மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான அனைத்து திட்டங்களையும் வந்து பயன்பெற வந்து முக்கிய உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருக்காங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அரசின் அனைத்து திட்டங்களையும் வந்து பயன்பெற வந்து மாற்றுத்திறனாளிகள் தங்கள் ஆதார் எண்ணை வந்து சமர்ப்பிக்க வேண்டும்னு தமிழக அரசு வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகங்களுக்கும் மாற்றுத்திறனாளி நல இயக்குநர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் வந்து குறிப்பிடப்பட்டதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் வந்து செயல்பட்டு வரும் அனைத்து திட்டங்களுக்கும் வந்து பயன்பெற மாற்றுத்திறனாளிகள் தங்கள் ஆதார் எண்களை வந்து சமர்ப்பிக்க வந்து உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்களுக்கு வந்து தங்கள் மாவட்டத்தில் அனைத்து திட்டங்களும் பயன்பெறும் வகையில் மாற்றுத்திறனாளிகள் ஆதார் எண் வந்து பெற்று கணினிமயமாக்க வேண்டும். சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சகத்திடமிருந்து வந்து அனைத்து அரசு செயலாளர்களுக்கு வந்து அனுப்பப்பட்ட நேர்முக கடிதத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் வந்து செயல்பட்டு வரும் அனைத்து திட்டங்களும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற தங்களின் தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை எண் அல்லது இணையதளத்தில் வந்து அதற்கான பதிவு எண்களை மாற்றுத்திறனாளி என்பதற்கான மருத்துவ சான்றிதழை சமர்ப்பிக்க 1/4/2023 முதல் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாக வந்து தகவல் வெளியிட்டிருந்தாங்க. மேலும் ஆகையால் அனைத்து மாவட்டங்களுக்கும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஆதார் எண் வந்து பெறுவது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வந்து எண் பெறுவது அவசியமான ஒன்றாக கருதப்படுது. எனவே மாற்றுத்திறனாளிகள் ஆதார் எண் கோரி விண்ணப்பிக்கவும் தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்காத மாற்றுத்திறனாளிகளிடம் இருந்து விண்ணப்பங்களை வந்து பெற்று ஆவணங்களை பதிவேற்றம் செய்வதற்கும் தொடர்ந்து அவர்கள் திட்டங்கள் பயன்பெறுவதற்கும் மே மாதத்திலிருந்து சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இவ்வாறு வந்து அந்த சுற்றறிக்கையில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பா, அந்த சுற்றறிக்கையோட ஜியோ வந்து நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன் நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து இது தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.